அகநானூறு என்றாலே அக வாழ்க்கை, அதாவது காதல் வாழ்க்கை. அதில் களவு, கற்பு என்று இரண்டு வகையிலும் சங்ககால மக்களின் வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதை சொல்லும் இலக்கியமாக புலவர்கள் எழுதியிருப்பார்கள். அந்த வகையில் தன் மனதில் ஏற்பட்டிருக்கும் காதலை தலைமகன் பாங்கனுக்கு, அதாவது தன் தோழனுக்கு சொல்வது போன்ற ஒரு சிறு செய்தி. அது என்ன தெரிந்து கொள்ளலாமா? பொதுவாக கடலும் கடல் சார்ந்த பகுதியும் நெய்தல் திணை. திணை என்றால் வாழுமிடம், அதாவது நிலப்பரப்பு. அங்கு வாழும் மக்களை பரதவர் என்று அழைப்பார்கள். அந்த இடத்தில் மீன் பிடித்தல், உப்பு நீரை பாத்தி பாத்தியாக கட்டி உப்பு விளைவித்தல், பிறகு அதனை வண்டியில் எடுத்துக்கொண்டு மற்ற நிலப்பகுதிகளுக்கு சென்று அங்கு விளையும் பொருளுக்கு மாற்றாக உப்பினை அளிப்பது வழக்கம். அதுபோல் ஒரு நாள் உமணர் என்று அழைக்கப்படும் உப்பு வணிகரின் மகள் மருத நிலப்பகுதிக்கு உப்பினை எடுத்துக்கொண்டு